கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தென்காசி அரசு மருத்துவமனைகளை புகுந்து அரசு மருத்துவர் மணிமாலா அவர்களை மிரட்டியதாக தென்காசி மாவட்ட திமுக கவுன்சிலர் கனிமொழி என்பவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி அரசு மருத்துவமனைக்குள்ள திமுகவுடைய மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி பரபரப்பான வாக்குவாதங்களில் ஈடுபடு போலவும், ஒரு ஐயாயிரம் ரூபா உங்ககிட்ட இல்லையா, ஒரு மருத்துவருக்கு வந்து ஒரு மனிதநேயம் இல்லையா, கருணை இல்லையா, உங்களை நான் வந்து மா சுப்பிரமணியன் சொல்கிறேன், சிஎம் சொல்கிறேன், நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன், நான் ஐநாவுக்கு போவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொதிச்சு கொந்தளிச்சு மருத்துவர் மணிமாலாவை பார்த்து திமுக கவுன்சிலர் கனிமொழி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஒருவேளை திமுக கவுன்சிலர் கனிமொழி அவர்கள் இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும்? ஒரு நோயாளிகளுக்கு வந்து சரியான சிகிச்சை அளிக்கலை அப்படிங்கிறதுக்காக கொதித்து எழுந்த திமுகவுடைய கவுன்சிலர் புரட்சி போராளி கனிமொழி அவர்கள் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளை புகுந்து மருத்துவரை பார்த்து கேள்வி கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லைன்றாங்க. ஒருவேளை தென்காசி அரசு மருத்துவமனைக்குள்ள சரியான மருந்துகள் இல்லை, சரியான நேரத்துக்கு அது நோயாளிகள் கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை திமுகவுடைய கவுன்சிலர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் கேள்விப்பட்டு அரசு மருத்துவமனைகளை உள்ள புகுந்து ரமணாபுரத்தில் வரக்கூடிய விஜயகாந்த் மாதிரி கேள்வி கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, தென்காசி அரசு மருத்துவமனைக்குள்ள எக்ஸ்ரே இயங்கலை, ஸ்கேன் கருவி இயங்கலை, தென்காசி அரசு அரசு மருத்துவமனைக்குள்ள செவிலியர்கள் மருத்துவர்கள் சரியான டியூட்டி டைம்ல இல்லை அப்படிங்கிறதுக்காக மரியாதைக்குரிய கவுன்சிலர் கனிமொழி அவர்கள் உள்ள புகுந்து அரசு மருத்துவர் மணிமாலா அவர்களுக்கு பல்வேறு கேள்வி அடுக்கடுக்காக வச்சாங்களான்னு பார்த்தா இல்லை. ஆனால் சம்பவம் நடந்தது இரவு பதினொன்று ஐம்பது. இரவு பதினொன்று ஐம்பதுக்கு ஒரு க கவுன்சிலரு அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்கன்னா அப்போ அது முக்கியமான செயலாக தான் இருக்க முடியும், ரொம்ப ஒரு தீவிரமான செயலாக தான் இருக்க முடியும். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எதுக்காக கவுன்சிலர் கனிமொழி இப்படி கொதிச்சு எழுந்தாங்க அப்படின்னு விசாரித்து பார்த்தா, நேற்று இரவு பதினொன்றரை மணிக்கு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு பக்கத்தில், தென்காசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சார்ந்த மைமூன் அப்படிங்கிற ஒரு பெண் விபத்துக்குள்ளாகி சிகிச்சை எடுக்க வராங்க. ஆம்புலன்ஸில் அழைச்சி வந்து இது பண்ணுறாங்க. அவங்க வந்த பத்து நிமிஷத்தில் சரவணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து அந்த அரசு மருத்துவமனையில் உள்ளே வருது. சரவணன் உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவர் ம மணிமாலா அவர்கள்ட்ட போயிட்டு, மேடம் ஒரு ஐயாயிரம் ரூபா கேஷாக இருந்தால் கொடுங்க, நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் யா நீ, ஏன்டதுக்கு ஐயாயிரம் ரூபா கேட்குற அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. மேடம் நான் தான் அந்த ஆக்சிடென்ட் ஏற்படுத்துகிறேன், இந்த அம்மா படுத்திருக்காங்க இல்லையா, அதுக்கு நான் தான் காரணம், நான் அவங்கள செட்டில் பண்ண விரும்புகிறேன். இந்த மைனர் குஞ்சு அட்வான்ஸ் புக்கிங்கில் ரேப் பண்ணிட்டு பண்ணிட்டு இருப்பார் இல்லையா, அது மாதிரி நான் தான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணேன், பட் அவங்கள செட்டில் பண்ண விரும்புகிறேன், அதனால் எனக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா நான் அவங்களுக்கு கொடுத்து இப்போ செட்டில் பண்ணிடுவேன், உங்களுக்கு after that I can send that Paytm அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காப்புல. மண்டையும் ஆளையும் பாருங்க, ஐயாயிரம் ரூபா கேட்குற மூஞ்சியை பாரு அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் மணிமாலா அவர்கள் நினச்சிக்கிட்டு, மருத்துவர் இல்லையா நம்மள மாதிரி பேசிடுவாங்களா லோக்கலாக, அவங்க கொஞ்சம் கண்ணியமாக, சார் அப்படிலாம் பண்ண முடியாது சார், நான் எதுக்கு சார் உங்களுக்கு வந்து பணம் தரணும், ஏன்டா அந்த மாதிரி பணம் ஐயாயிரம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு இறக்கம் இல்லையா, உங்களுக்கு கருணை இல்லையா, உங்களுக்கு மனிதநேயம் மாந்தநேயம் அறம் சிந்தனை எதுவுமே இல்லையா, ஒரு ஐயாயிரம் ரூபா கூட வச்சிருக்காம எதுக்காக அரசு மருத்துவமனை நைட் டியூட்டி நைட் டியூட்டிக்கு வந்தீங்கன்னு சொல்லி சரவணன் கொதிச்சு கொந்தளிச்சிட்டாப்புல. என்னங்க இது, ஒரு பேஷண்ட்டை விபத்துக்குள்ளாக்கியிருக்காங்க. விபத்துக்குள்ளாக்கி அந்த விபத்து நடந்தது வந்து செட்டில் பண்ணணும். நான் அடிப்பேன், பட் ஐயாயிரம் ரூபா கொடுத்து நான் செட்டில் பண்ணிடுவாங்கிற மாதிரி செட்டில் பண்ண வந்த இடத்துல ஐயாயிரம் ரூபா இல்லை. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டுமே பண்ணக்கூடிய ஆள் போல இருக்கு அந்த சரவணன். அதாவது மோடியோட ரூலை ஃபாலோ பண்ணி கேஷ்லெஸ் எக்கனாமி அப்படிங்கிற அந்த தொலைதூர கனவை அடைவதற்காக கையில் காசே வச்சுக்க மாட்டாப்புல, யாராக இருந்தால் பிடுங்கி கொடுத்துட்டு போகக்கூடிய ஆளாக இருந்திருப்பாங்க. அப்படி மருத்துவர் மணிமாலாட்ட கேட்டிருக்காப்புல. அவர் அங்கே வந்தது சம்பவம் கிடையாது. அவர் வர்றாரு, மருத்துவர் மணிமாலாட்ட பணம் கேட்குறாரு, அவங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனடியாக அவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர்கள், காவலர்கள் இவங்களை பயன்படுத்தி அவரை அப்புறப்படுத்திடுறாங்க. அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் தூள் படத்தில் ஒரு அக்கா என்ட்ரி ஆவாங்க இல்லையா, அது மாதிரி அக்கா கனிமொழி அக்கா என்ட்ரி அக்கா. கனிமொழினா தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கிடையாது, இவங்க கணக்கு பிள்ளை வலசை அப்படிங்கிற ஊரை சார்ந்த திமுகவுடைய தென்காசி மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி. இவங்களுக்கு ஒரு பிளாஸ்கட் வைக்கணும். எப்பவுமே வந்து ஒரு ஒரு என்ட்ரி ஆகும்போது ஒரு பிளாஸ்கட் வைக்கணுமா இல்லையா. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராசா அவர்களையும் தென்காசினுடைய மாவட்ட கவுன்சிலர் இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வி அவர்களையும் கண்டித்து திமுகக்குள்ளேயே வந்து ஒரு உட்கட்சி முரணை ஏற்படுத்தி பதாகைகளை ஏந்தி இவங்களால நான் வந்து புறக்கணிக்கப்படுறேன், என்னுடைய பகுதிக்கு இவங்க நிதி ஒதுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முழக்கத்தை ஏற்படுத்தி ஒரு புரட்சி பெண்ணாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் தான் இந்த கவுன்சிலர் கனிமொழி அவர்கள். பொதுவாக திமுக ஆட்சியில் இந்த புஷ்பா புருஷன் மாதிரி கவுன்சிலர் புருஷங்கள் தான் அங்கங்கே போய் ஏழரை கொடுப்பாங்க, சேட்டையை பண்ணுவாங்க. ஆனால் நேரடியாக ஒரு கவுன்சிலரே களத்துக்கு இறங்கி இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டது இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி இது பல தடவை நடந்திருக்கு, ஆனால் இதுதான் இது முதல் முறை அப்படிங்கிற மாதிரி இது தென்காசியில் முதல் முறையாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்திருக்கு. அப்போ அந்த அக்கா கனிமொழி அக்கா என்ட்ரு ஆகுறாங்க. உள்ளே போய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சரவணன் வேறு யாரும் கிடையாது, என் தம்பி. அவன் வந்து கேட்டால் ஒரு ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து விட்டு போகிறதுக்கு விட்டுவிட்டு பணம் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அவனை அசிங்கப்படுத்துறீங்க, அவனை அவமானப்படுத்துறீங்க, அவனோட தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துறீங்க, அவனை மரியாதை குறைவாக நீங்கள் நடத்திருக்கீங்க. மேடம், அவர் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு மேடம். ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் நீங்கள் அவர்கிட்ட போய் பா பாதிப்பை உருவாக்கிட்டு இங்கே வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த கட்ட பஞ்சாயத்து இடமா இது? அரசு மருத்துவமனை, சிசிடிவி ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் எதுக்கு பணம் வாங்கணும்? ஒருவேளை நீங்கள் பணத்தை வந்து நாங்கள் கேஷாக கொடுத்துட்றோம், நீங்கள் ஜிபேயில் போட்டுவிட்டு அரசு மருத்துவர் லஞ்சம் கேட்டார், நான் ஐயாயிரரூவா கொடுத்தேன்னு சொல்லி என்னை போட்டுவிட்டு போகிறதுக்கா? எங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, அப்போல்லாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல, உடனே ஒரு கவுன்சிலரை பார்த்து, அதுவும் திமுக ஆட்சியில் கழக ஆட்சியில் கழக கவுன்சிலரை பார்த்து நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்களா? இந்த ம இந்த இந்த மருத்துவமனையில் ஒழுங்காக மருத்துவர் இருக்காங்களா, டியூட்டி டாக்டர் ஒழுங்காக இருக்காங்களா அப்படின்னு ரூல்ஸ் பேச ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது எப்போதுமே நம்ம ஒரு இடம் ஒருத்தன் வந்து காசு தரலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், காசை கொடுத்துட்டோம், ஒரு போலீஸ் மறிக்கிறாங்க, காசை கொடுத்துட்டோம்னா விட்டுருவாங்க. காசு கொடுத்தோம்னா இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, வண்டி நம்பர் ஏன் இப்படி வந்து எழுதியிருக்கிற, உன் பேர் என்ன, தளபதி, அப்போ ஏன் தலைன்னு போட்டு ஃபயரை விட்டுருக்கிற, தளபதின்னு விட்டு ஏன் போட்டிருக்கிற, உன் பேர் என்ன? சிலர் போட்டிருப்பாங்க கார்த்தி அப்படின்னு போட்டு கார் மட்டும் போட்டு தீ விட்டுருப்பாங்க, ஃபயர் விட்டுருப்பாங்க, ஏன் இப்படி போட்டு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து டிராஃபிக் வயலன்ஸு அப்படின்னு இஷ்டத்துக்கும் பில்லை போட்டு தீட்டுற மாதிரி, சார் சார் எதுக்கு சார் ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் சார் ஐநூறுரூவா அப்படின்னா போயிட்டு தொலை அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த அம்மா ஐயாயிரரூவா கொடுத்துருந்தா இவங்க ரூல்ஸ்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. இப்போ ஐயாயிரரூவா கொடுக்கலன்னொன்னே இப்போ இவங்ககிட்ட கேஷாக கொடுத்துட்டு இவங்க பேடிஎம்ல எப்போ போடுவாங்க, எனக்கு வந்துட்டு நைட்டு முழுக்க பேடிஎம்மே பார்த்துட்டு உட்காந்துக்கிறதா? இவங்க பெரிய திமுகனாலே மருத்துவர்களுக்கு தெரியுமா இல்லையா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு? அதனால் பயந்து போய் அவங்களும் பணத்தை கொடுக்கல. இன்னும் பணம் கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. இப்படி பணம் கேட்டு கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு கவுன்சிலர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அரசு மருத்துவமனைக்கு போய் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு, நான் மா சுப்பிரமணியன்ட்ட போவேன், நான் சிஎம் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நாளைக்கு பார்க்குறியா நான் உன்னை என்ன செய்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு ஒரு அரசு மருத்துவரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க.
மா சுப்பிரமணியன் மினிஸ்டர் போய் டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்றேன், எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்றேன். நாளைக்கு ரிப்போர்ட், மீடியா ரிப்போர்ட் எல்லாரும் வருவாங்க.
பண்ணுங்கம்மா, தாராளமா நீங்க பண்ணுங்கம்மா.
என்ன நடந்துச்சு போச்சு?
நீங்க போங்க. நீங்க சார், இவங்க பேசுறது தப்பு சார்.
இருக்கீங்க.
நீங்க அப்படி பேசக்கூடாது.
என்ன தப்பு? இருக்காங்க செலவு மேடம் கேஷ் இருக்கும், மேடம் ஜிபே போடுறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
என்ன சிஸ்டர் பேசுறாங்க இவங்க?
இந்த அம்மா என்னமோ தை செய்யாங்க. டாக்டர் தான், நாங்களும் மதிப்பு மரியாதை கொடுப்போம், இல்லங்கல.
ஏம்மா, இந்த அம்மா அந்த அம்மா பேசுற வேலை வச்சுக்காத.
நாங்களும் ஒண்ணு மதிப்பு மரியாதை கொடுத்துடலாம், இல்லங்கல.
மரியாதை கிடையாது. இவங்க யார் இவங்க பணம் கொடுக்கறதுக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஹாஸ்பிடலுக்கு வந்திருக்காங்க. ஒரு டாக்டர் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல, இன்வெஸ்டிகேஷன் ஒரு டாக்டர் இல்ல.
என்னம்மா பேசுறீங்க நீங்க?
நான் கலெக்டர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், சிஎம் மா சுப்பிரமணியன் மினிஸ்டர் போய் டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்றேன், எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
ஏ, போங்கம்மா அந்த பக்கம், வெளியில போங்கம்மா.
நாளைக்கு ரிப்போர்ட், மீடியா ரிப்போர்ட் எல்லாரும் வருவாங்க.
பண்ணுங்கம்மா, தாராளமா நீங்க பண்ணுங்கம்மா.
என்ன நடந்துச்சு போச்சு?
நீங்க போங்க. நீங்க.
ஏற்கனவே அரசு மருத்துவமனையில் பணி செய்யக்கூடிய அரசு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அரசு மருத்துவர்கள் கொதிநிலையில் இருக்காங்க. தூத்துக்குடியில் அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவருக்கு இந்த மாதிரியான தர்ம சங்கடம் உருவாகியிருக்கிறது. சென்னையில் மிகப்பெரிய மருத்துவமனையில் க கலைஞர் கருணாநிதியுடைய நூற்றாண்டு பல்நோக்கு கூர் மருத்துவமனைக்குள்ள போய் ஒரு கத்தி குத்து கத்தியை வைத்து குத்தி ஒரு அரசு மருத்துவரை கொலை செய்ய பார்த்த நிகழ்வு பார்த்தோம். பல இடங்களில் அரசு மருத்துவர்களுக்கு வந்து உயிர் உயிருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவுடைய மாவட்ட கவுன்சிலரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் ஒரு பாதிப்பையும் உருவாக்கிட்டு தன் தம்பியை வைத்து விபத்துக்கும் நடத்திட்டு போய் அரசு மருத்துவரை விரட்டியது தென்காசி மாவட்டத்தில் அரசு மருத்துவர் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்குது. இப்போ இந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏன் எடுக்கப்படலை அப்படின்னா, இந்த மாவட்ட கவுன்சிலர் மரியாதைக்குரிய கனிமொழி தென்காசியினுடைய முன்னாள் மாவட்ட செயலராக இருந்த சிவபத்மாவனுடைய டீம்ல இருக்கக்கூடியவங்க. இப்போ தி திமுக பொதுவாக A team, B team, C team, D team, E team, F team அப்படின்னு பல டீம்கள் இருக்கும். ஏ டு இசட் இருப்பாங்க. அவன் தடி எடுத்தலாம் தண்டல்காரங்க மாதிரி முன்னாள் மாவட்ட செயலர், இன்னாள் மாவட்ட செயலர், அடுத்த மாவட்ட செயலர்னு சொல்லி லிஸ்ட்டில் இருப்பாங்க. அப்புறம் எம்எல்ஏ கேண்டிடேட், எம்பி கேண்டிடேட், அமைச்சர்னு சொல்லி பல வகையறாக இருக்கும். இந்த சிவபத்மநாபன் திமுக கூடிய அன்பகம் கலைக்கு ரொம்ப நெருக்கமானவர். அன்பகம் கலை வீட்டுக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி முறைக்கும் இந்த சிவபத்மநாதன் தான் வாங்கி கொடுப்பாப்புல. இவருக்கு நம்ம ஏற்கனவே வந்து முறவாசல்லாம் பண்ணி அவரை திமுக தென்காசி மாவட்டத்திலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு அவர் நிம்மதியாக வாழ்வதற்கான எல்லா வேலைகளையும் நம்ம Saattai யில் பண்ணி விட்டோம். அதனால் இப்போ நிம்மதியாக அண்ணாச்சி வாழ்ந்துட்டு இருக்காப்புல. அந்த சிவபத்மநாபனுக்கு அன்பகம் கலை ரொம்ப நெருக்கம். அன்பகம் கலை நெருக்கம் அப்படிங்கிறதுனால அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த கவுன்சிலர் கனிமொழி அவர்கள் வந்து பல சேட்டைகளை பண்ணிக்கொண்டு இப்படி அரசு மருத்துவமனையில் போய் மருத்துவருக்கே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்கான செயலை செஞ்சும் கூட திமுக இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்க்குது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திமுகவுடைய கவுன்சிலர் போய் அரசு மருத்துவமனைக்குள்ள அரசு மருத்துவரை மிரட்டிருக்காங்க, ஒரு படித்த ஒரு பெண் மருத்துவரை மிரட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாடு முதலமைச்சர் இதுக்குள்ள தெரிஞ்சுக்கணும்ல? தெரியாது. எப்படி தெரியும்? அவர் தான் கொளத்தூர் தொகுதியில் போயிட்டு தொட்டதெல்லாம் தோல் பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா அப்படிங்கிற பாட்டுக்கு ஆடுற மாதிரி பெண்களை பூராத்தையும் ஆட விட்டு பாட விட்டு முதலமைச்சர் வந்து குதூகலமாக இருப்பாப்ல. அதாவது தமிழ்நாட்டு பெண்களெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தை தத்தளிக்கிறாங்களாமா. கையில் வேற ஆயிரம் ரூபா நோட்டை ஜெராக்ஸ் போட்டு பிரிண்ட் எடுத்து லேமினேட் பண்ணி அது உரிமை தொகையை காட்டுற மாதிரி விசிறி மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு தொட்டதெல்லாம் தோல் பறக்குது மம்பட்டியா மட மம்பட்டியா எட்டு திக்கும் கொடி பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் ஆடிட்டு இருக்காங்க. சினிமாவில் இப்போ திடீர்னு விஜய் என்ட்ராவாப்ல. விஜய் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு பெண்ணை காப்பாற்றுவார், இல்லை ஒரு குழந்தையை காப்பாற்றுவார். அது காப்பாற்றி முடிச்ச அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள்லாம் வந்து ஆரத்தி எடுப்பாங்க. அப்படி ஆரத்தி எடுத்து வரிசையாக வந்து பெண்கள் அப்படி குழவையை போட்டுக்கிட்டு இப்படி இது பண்ணிக்கிட்டு வந்து வரிசையாக ஆடுவாங்க. நம்ம இப்போ என்ன இப்படி ஒரு ஒரு கிராமத்து பெண்கள், அவர் இப்போ தான் ஹீரோ என்றாவர், எப்படி வரிசையாக ஸ்டெப்பு போட்டு எல்லா பெண்களும் சொல்லி வச்ச மாதிரி ஆடுறாங்க. எந்த கிராமத்தில் தான் அப்படி நடக்கும்? குழவை விட சொன்னால் கூட ஒருத்தி ஒரு ஒரு வேற மாதிரி விடுவா, இன்னொருத்தி வேற மாதிரி விடுவா. இவங்க என்னடா ஸ்டெப்பு போட்டு எப்படி ஆடுறாங்கன்னா அது சினிமாவில் சாத்தியம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஒருத்தர் என்ட்ராகும் போது ஸ்டெப்பு போட்டு ஆடுறாங்கங்க. இப்போ சினிமாவில் வந்து டான்ஸ் மாஸ்டர் இருப்பாங்க, ரிஹர்சல் நடக்கும், கிட்டத்தட்ட ஒரு பாட்டு அஞ்சு நிமிட பாடலை ஒரு வாரம் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட அது எல்லாமே நம்ம கிராமத்து மக்கள் முழுக்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, டான்சர்ஸ் இருப்பாங்க. அது சினிமாவில் சாத்தியம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் இந்த பக்கம் சேகர் பாபுங்கிற டான்ஸ் மாஸ்டர், அவர் தான் இப்போ ஜானி மாஸ்டர் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. மாஸ்டர் சுந்தரத்துக்கு ஈக்குவலாக சேகர் பாபு நிற்கிறாப்புல. அவர் ம் ஓகேவா ஓகே அப்படின்னு டேக் ஓகேங்கிற மாதிரி அவர் நிற்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஐயா ஸ்டாலின் வந்து கார்லேருந்து இறங்குறாப்புல. அங்கே பெண்கள் பூரா வந்து சேலையை கட்டிக்கிட்டு கையில் கரெக்டாக வந்து ப்ராப்பர்ட்டி இது வர ப்ராப்பர்ட்டி காமெடி மாதிரி ப்ராப்பர்ட்டி டான்ஸு கையில் வந்து பிரிண்ட் அவுட் போட்ட ஏ ஃபோரில் பண பணத்தில் ஆயிரம் நோட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு எல்லா பெண்களும் வந்து ஆடுறாங்க. ஆடி வந்து கரெக்ட் ஒரு ஒரு அதில் வந்து ஸ்டெப்பு வேறு. ஒரு முதல்ல வந்து ஒரு என்ட்ரி ஆகணும். என்ட்ரி ஆகி நீங்கள் வந்து பக்கத்து ஸ்டாலின் பக்கத்துல இருந்து மூணு பேர் வந்து இப்படி அவருக்கு வணக்கம் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் அப்படியே விலகி நீங்கள் வந்து இப்படி போயிடணும். அப்புறம் கேமரா ஆங்கிளில் மற்ற பெண்கள் ஆடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு பத்து பெண்கள், இந்த ஒரு பத்து பக்கம், அந்த பக்கம் ஒரு பத்து பெண்கள்னு சொல்லி பாக்ஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க. உன் வீட்டு பிள்ளைக்கு பழம் வாங்கி கொடுக்க வக்கில்ல ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபாயிடா மானங்கட்ட பஞ்சாயத்துங்கிற மாதிரி அரக்கோணத்தில் திமுக காரனால ஒரு பெண் பாதிக்கப்பட்டு ஒரு வாரமாக கண்ணீரும் கம்பளையுமா கதறிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஆட்டம் மசூர் ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆட்டம் போட்டுருக்காங்க. அரக்கோணத்தில் பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறா. தமிழ்நாடு முழுக்க தோட்டங்களில் வாழக்கூடிய மக்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. திருப்பூர் பக்கத்தில் ஒரு மூதாட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கவுன்சிலர் மருத்துவரை மிரட்டுறாங்க. அங்க பக்கம் பார்த்தா சிவகங்கை பக்கத்தில் மேலூர் பக்கத்தில் ஒரு கல்குவாரிக்கு உரிமம் ரத்தாகி ஒன்பது மாதங்கள் ஆன பிறகும் அந்த கல்குவாரியில் கல்கடை வெட்டி கொண்டு இருக்காங்க. அங்கே வைத்த வெடி விபத்தில் சரிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட ஐந்து பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் மரணம் அடைஞ்சாங்கன்னு தெரியாத அளவுக்கு மர்மமாக இருக்குது. இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் மக்கள் பதட்டமான சூழ்நிலையில கால் காலை வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிற மாதிரி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திருநெல்வேலிக்கு போயிட்டு ஐயா ஸ்டாலின் திரும்புறாரு, அல்வா கடை ஓனர் இறந்து போனாரு. ஊட்டிக்கு போயிட்டு வரப்பல ஊட்டியே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்க பக்கம் போனாலும் அது செதறிக்கிட்டு இருக்கு. இவரு கொளத்தூர்ல எதுவுமே நடக்காத அளவுக்கு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காருங்க. நிறைய பேர் சொன்னாங்க, நான் நம்பலைங்க. உண்மையில தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த உளவுத்துறையோ காவல்துறையோ அமைச்சர் பெருமக்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ ஐயா ஸ்டாலின் போய் சொல்றது இல்ல. அவருக்கு வந்து எதுவுமே தெரியறதில்ல. அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல ஆட்சியை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மக்கள் சுபிட்சமா இருக்காங்க, மாதம் மும்மாறி மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, காவிரியிலே தண்ணீர் தழைத்து ஓங்கி விவசாய பெருமக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தை தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், தாமிரபரணி ஆற்றிலே வெள்ளம் போய் அங்கே தாமிரபரணி படுகை செழித்து கொண்டிருக்கிறது, இந்த பக்கம் பாலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த பக்கம் அமராவதி ஓடிக்கொண்டிருக்கிறது, எல்லாம் செழிப்பா இருக்கு, மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க, இளைஞர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க, மகளிர் மகிழ்ச்சியா இருக்காங்க, சுய உதவி குழுக்கள்ல செழித்து வாழ்றாங்க, நூறு நாள் வேலை திட்டம் நூத்தம்பது நாளாக மாற்றப்பட்டு மக்கள் நல்லா இருக்காங்க, எந்த கவலையும் இல்லை. மீனவர்கள் மீன்பிடி காணும் அப்படிங்கிறனால மீன்பிடிக்க போகாம இருக்காங்க ஒழிய மீனவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. அவரை நம்ப வச்சிருக்காங்க. இல்லைன்னா இந்த சென்னையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த கொளத்தூருக்கு போறார் இல்லையா, பெண்கள்லாம் வந்து மம்பட்டியான் சாங்குக்கு ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க இல்லையா, இதுல இருந்து கொஞ்ச தூரத்தில் வியாசர்பாடியில் சத்தியமூர்த்தி நகரில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்துல பதினஞ்சு குடிசைகள் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. வாழ்வாதாரத்தை இழந்து தங்களுடைய ஆதாரத்தை இழந்து மக்கள் நடுத்தரில் நிற்கிறான். அங்கே பார்க்க போய் உதவி செய்ய போன தவெக கட்சியை சார்ந்த பெண்களை காவல்துறை அடித்து விரட்டியதாக தவெக கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. குறைந்தபட்சம் அறிக்கையை விட்டிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இந்த நான் தான் அந்த மண்ணை காப்பாத்துறேன், இது திராவிட மாடலு அப்படி இப்படின்னு உருட்டக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் அங்க போலனா அந்த விஷயம் ஐயாவுக்கு தெரியாது, தெரியப்படுத்தலை. இந்த தடித்தாண்டவராயன் இர்ஃபான் வியூஸு, இந்த ஃபுட் பிளாக்கு, இந்த என்டர்டெயின்மெண்ட் சேனல் இதெல்லாம் பார்க்குற தவிர்த்துட்டு கொஞ்சம் இந்த சாட்டையெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கய்யா ஐயா ஸ்டாலின் ஐயா. அப்போ தான் நாட்டில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும், நாட்டு நடப்புகள் தெரிய வரும், உங்கள் கட்சியில் உங்கள் ஆட்சியில் என்னென்ன தவறு நடக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். உளவுத்துறை சொல்கிறதையும் காவல்துறை சொல்றதையும் நம்பிட்டு இருந்தீங்கன்னா உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடந்துச்சோ அதை விட மோசமாக நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து.